இது வந்து அரிட்டாபட்டியில் உள்ள சின்ன காமன் வயரா அந்த களரியோட தொடர்ச்சி தான். முதல் தடவை வந்து அழகர் கோயில் அந்த பதினஞ்சு பதினஞ்சு முப்பது கிலோமீட்ரு நடந்தே போய் தீர்த்தம் ஆடிட்டு வர்ற நிகழ்வாக இருக்கட்டும். அதுக்கடுத்து இந்த ரெண்டாவது இந்த நடந்தே திரும்பி அதே மக்கள் திரும்பி மறுபடியும் காலையில் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு கோயிலில் சாமிக்கு செய்ய வேண்டிய செய்முறைலாம் செஞ்சுட்டு இங்கே அழகர் கோயிலுக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி மாமச்சனே அவங்க உறவினர்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இந்த நூறு இரநூறு தலைக்கட்டு இருப்பாங்க அவங்க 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 குழந்தைகள் அவங்க அனைவரும் திரும்பி இன்னொரு பானை செட்டு ஒரு நாலஞ்சு பானை மண்பானையில் செட்டு மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. காட்டு களரிக்கு ஒன்று, வீட்டு களரிக்கு ஒன்று, வீட்டுகளுக்கு ஒன்று, தர்மத்துக்கு ஒன்று, இப்போ தீர்த்தம் ஆடுறதுக்கு ஒன்று, தனித்தனியாக பானைகள் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அதிகமான மண்பானை, நீ மண்பானை தொழிலே இருக்குன்னா இவங்க ஒரு காரணம் கூட சொல்லலாம். அப்படிலாம் களரி நடத்துகிறதுனால தான் அந்த தொழிலுக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்காங்க. திரும்பி இதே சரி எங்கேயோ போயிட்டேன் சரி அதே மாதிரி திரும்பி இந்த மக்கள் அதே மாதிரி அந்த வீட்டில் சாமியை கும்பிட்டு இரண்டாம் நாள் ரெண்டாவது அந்த ரெண்டு களரி காட்டு களரி வீட்டு களரிக்காக அரிட்டாபட்டியில் தர்மம், அது பேர் தர்மம்னு சொல்லுவாங்க, ஒரு பொய்கை. இது வந்து அன்றைக்கி வந்து குடிநீர் தண்ணி இல்லாத காலத்தில் மக்கள் அனைவருமே எனக்கு தெரிய நாங்கள் அதில் தான் தண்ணி தூக்கிட்டு நடந்தே கொண்டு வந்து மக்கள் அரிட்டாபட்டி மக்கள் அனைவரும் பயன்படுத்தியிருக்கோம். அது ஒரு தீர்த்த குளமாகவும் பயன்படுத்தியிருக்கோம். இந்த குளம் வந்து அரிட்டாபட்டியில் உள்ள கண்டப்புலியன் வகையறாவுக்கு பாத்தியப்பட்ட குளம். இந்த சின்ன காமன் வகையறாவில் வந்து வழி நடத்தி போகும் மாமச்சன் என்னன்னா அந்த கண்டப்புலியன் வகையறாக்காதான். அதனால் அந்த குளத்துக்கு வரும்போது இவங்களுக்கு அனைத்து மாலை மதியாரி போட்டு சந்தனத்தை பூசி விட்டு அந்த கண்டப்புலியன் அவங்க அந்த குள பொய்கையில் தண்ணி எடுத்து தீர்த்தத்தை கொடுத்து சாமி கும்பிட்றதுக்கு அனுப்பிவிடுவாங்க. பொதுவாக வந்து இவங்க வந்து வெளியில் மம்பானை இந்த தண்ணி இந்த பழக்கமே இருக்க மாட்டாங்க. இந்த குளத்தில் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த அதிகம் சாரி அந்த கண்டப்புலியன் அந்த சின்ன காமனுடைய இணைப்பு பாலம் வந்து இதில் தெரியும். அது ஒற்றுமையாக இருந்தாங்க, அது இன்னமும் இருந்துக்கிட்டே இருக்காங்க. வெளியில் ஒரு தண்ணி மணி பழக்கமே இல்லாதவங்க அது பக்கத்தில் ஒரு மாமச்சனே அந்த உடம்புப்பட்ட குளத்தில் தண்ணியை தூக்கிட்டு அதே மாதிரி மறுபடியும் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு அனைத்து பரிவாரங்களோட அனைத்து மக்களும் திரும்பி அதே மாதிரி அரிட்டாபட்டி தன்னுடைய கோயிலில் போய் அங்கே ஒரு குடிசை மாதிரி வச்சுருப்பாங்க. உள்ளே சுற்றி அந்த கோயிலுக்கு முன்னால் ஒரு செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வேறு மக்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. நாங்களாம் போனோம்னா அந்த ஓரத்துலேருந்து இடத்துலேருந்து பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். அதில் சுற்றி தட்டி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க உள்ளே.
இந்த சாமி அடிகளுக்கு தனித்தனியாக இருக்கும். இந்த பூசாரித்தனம் பண்ணுறவங்களுக்கும் அந்த உடம்பப்பட்டவங்களுக்கும் அது இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் கொண்டு போய் அந்த தீர்த்தெல்லாம் கொண்டு இறக்கி வச்சுருவாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்டா, எல்லா இடத்துலையும் தண்ணி தூக்கிட்டாங்க போகிறாங்க. அது ரெண்டாவது விஷயம். இந்த பானை ஒளிரக்கூடாது, தெரிச்சிடக்கூடாது. எல்லா பேரும் பயபக்தியாக தான் சாமியை கும்பிட்றாங்க. ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க மனவேதனை வந்து பயங்கரமாக இருக்கும். அது யதார்த்தமாக நடக்கிற நிகழ்வு வேறு, இது ரொம்ப தெய்வ குற்றம் ஆயிடுச்சு அப்படி அப்படின்ட்டு மக்கள் பேச்சிலே அது ஒரு பெரிய பாதிப்பாகும். அதனால் தெய்வ ஒரு வழிபாடோட பயந்து பயந்து தான் அந்த தண்ணியை தூக்கி போகும்போது கொஞ்சம் பயத்தோடு தான் அவங்க சாமி கும்பிட்றாங்க. ஆனால் இறைவன் அதே மாதிரி அனைவருத்துக்கும் அதை அனுக்கிரகம் கொடுத்துச்சு. அது ஒரு பெரிய விஷயம், ஒரு நல்ல விஷயம் அது. அன்றைக்கி எப்படி அழகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த மக்கள் வந்தாங்களோ அதே மாதிரி இது ஊருக்குள்ளேயே இருக்கிறதுனால அன்றைக்கி ஒரு அங்கே ஒரு ஐநூறு அறநூறு மக்கள் வந்திருந்தாங்கன்னா அழகர் கோயிலுக்கு, இங்கே ஊரில் இருக்க அனைத்து மக்களுமே, உள்ளூர் அனைத்து சமுதாய மக்களுமே ஒரு சாமியாட்டம்டா இங்கேருந்து வெளியூரோட பார்க்க போயிடுவாங்க. உள்ளூரில் இருக்கிறனால அரிட்டாபட்டி அனைத்து மக்களும், சுற்று வட்டார மக்களுமே அன்றைக்கி அரிட்டாபட்டியில அது ஒரு அழகர் கோயில் திருவிழான்ற மாதிரி இது அரிட்டாபட்டி திருவிழா பெரிய திருவிழா இருந்துச்சு. அது ஒரு களரி பெரிய ஒரு நூற்றம்பது இரநூறு தலைக்கட்டு உள்ள ஒரு பெரிய வளவு அவங்க வயராவங்க. அதனால் அது நல்லா ஒரு சிறப்பாக அவங்க செஞ்சாங்க. அது பெரிய விஷயம். அதெல்லாம் உண்மையில் ஒரு ஒற்றுமை, பண்பாட்டு, கலாச்சாரம்னுலாம் சொல்கிறாங்க. இதுதான் போல் பண்பாட்டு கலாச்சாரம்ன்றது நாங்கள் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். வாய்மொழியாக தான் மக்கள் இந்த மாதிரி கலாச்சாரம், பண்பாடு, ஒற்றுமை, சாதி சமத்துவம்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த விழாக்கள் மூலியமாக தான் அவங்க கொடுக்குற மதியாரியை, அவங்க செய்யும் சாஸ்திரங்க, அந்த ஒற்றுமையெல்லாம் இந்த விழாக்கள் மூலியமாக அவங்க இந்த சின்ன காமன் வயரா வந்து அதை செஞ்சு காமிச்சாங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு எங்களுக்கு. அது உண்மையில் நாங்கள் என்றைக்கும் அதெல்லாம் மறக்க மாட்டாது. அவங்களும் சரி, அந்த சாமி கும்பிட்றவங்களும் சரி, இவ்வளோ தூரம் நம்ம பதினஞ்சு இருபது முப்பது கிலோமீட்டர் நடந்து போனோமே, மறுநாள் இப்படி பண்ணுறாங்களேன்னுலாம் நினைக்கல. திரும்பி அவங்க அன்னைக்கு என்னமோ புதுசாக ம முளைத்தெடுத்த ஒரு ஒரு மலர் மாதிரி அது மறுபடியும் அவங்க விருப்பத்தோடு ரொம்ப மகிழ்ச்சியாக ஓய்வு எடுத்துகிட்டு ம மறுபடியும் அதே மாதிரி அவங்க கிளம்பிட்டாங்க. என்னென்னா மொதல் நாள் தான் முப்பது நாற்பது கிலோமீட்டர் நடந்தாங்க, மறுபடியும் இப்படி போகிறாங்களே அப்படின்னு நாங்கள் தான் பேசிக்கிருந்தோம். அவங்க அதெல்லாம் எதுவுமே அழட்டிக்கிறல. திருப்படியும் விட்டா இங்கேருந்து மதுரையோட ஒரு சுற்றி சுற்றிடுவாங்களா அது மாதிரி நடந்து இந்த தெய்வ வழிபாடுலாம் செஞ்சாங்க. அது உண்மையில் ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு. சொல்லுவாங்க பணபலமும் ஆள் பலமும் இருக்கும்டுவாங்க. அதே மாதிரி பணபலமும் சரி ஆள் பலமும் சரி, அந்த சின்ன காமன் வயரால்கிட்ட தன்னுடைய அவங்களோட உழைப்புனாலேயும் அவங்க ஒரு மூன்று அண்ணன் தம்பி வந்து இந்த அரிட்டாபட்டியில் உயர்ந்த இடத்துக்கு அவங்க வந்தாங்க. தனியாக ஒரு மந்தையில் ஒரு தலைமை இடத்துக்கு வர்ற நிலைமைக்கு அவங்க உயர்ந்தாங்கன்னா அவங்க தெய்வம் அவங்களோட அனுக்கிரகம், அந்த வளநாடு வெள்ளச்சியாயி தொட்டுச்சி இதோடைய அனுக்கிரகத்தினால தான் வந்துச்சுன்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை அவங்க திறன்பட அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அது உண்மையில் எங்களுக்கே ஒரு ஆச்சரியம்.